குமராபாளையம்ங்கிற ஊரில் வந்து ரொட்டேட்டர் உட்காந்துருக்கோம். வந்து கல்லை பிடுங்கிருக்காங்க. கல்லை பிடுங்கி கொடி அள்ளலை, பாவம் மழை வந்துருச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து கஷ்டப்படுறாங்க. மழை வந்தனால அந்த கொடியெல்லாம் வேஸ்ட்டாக போச்சு. ஏன்னா இதெல்லாம் மாட்டுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதோடவே நம்ம உழவு ஓட்டிடுவோம். இருந்தாலும் இது இப்போ வந்து அள்ளலைனாலும் இது வந்து காட்டுக்கு உரமாக தான் ஆகும். ஆனால் மாடு சாப்பிட்டு போட்டுச்சுன்னா அது ஒரு கணக்கு, சாணமாக போட்டுச்சுன்னா அது வந்து காட்டுக்கு உரம் தான். இதுவும் இப்போ காட்டுக்கு உரம் தான். இப்போ இது வந்து இவங்க ஒரு ஓட்டு தான் ஓட்ட சொல்கிறாங்க. நம்ம இதை ஓட்டுட்டோம். பாருங்க, நம்ம வந்து மகேந்திரா மல்டி முறையில் பூமி புத்ரா வண்டியில் வந்து முள்ளு கம்பிகள் வந்து எடுத்து இருக்கோம். நாற்பத்தி ரெண்டு ஒரு ஓட்டு போட்டு கொஞ்சம் மிச்சம் பிடிச்சே ஓட்டும். ஏன்னா அடுத்து இவங்க மறுபடியும் அப்படியே இப்போ கீழே விழுது. கடலப்பருப்பு தான் நடுறேங்கிறாங்க. ஒரு ஓட்டு போதுங்காங்க. ஈரமும் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. இப்படிதான் நண்பர்களே, ஒவ்வொரு விவசாயியும் தேவைப்படுறப்ப மழை பெய்யாது, தேவையில்லாதப்ப மழை வந்து இப்போ இந்த கொடியெல்லாம் அள்ளியிருந்தா ஒரு ரெண்டு வண்டி கொடி வந்திருக்கும். மாட்டு வண்டியில் ரெண்டு வண்டி வந்திருக்கும், டிராக்டர்லேயே ரெண்டு வண்டி வந்திருக்கும். ஆனால் இப்போ இது வேஸ்ட்டாக போச்சு. பாவம், ரொம்ப க நஷ்டம்தான் அவங்களுக்கு. ஏன்னா கொடி வந்திருந்தா அதில் ஒரு லாபம் வந்திருக்கும். கூலி ஆள் விட்டு களை வெட்டி பார் கட்டி இந்த மாதிரி கடலப்பார் கட்டி நான் உழவு ஓட்டுற காசு, தண்ணி பாய்ச்சறது இதெல்லாம் பார்த்தோம்னா அவங்க ரெண்டு களை வெட்டி என்ன லாபம் இருக்கும்? விவசாயத்தில் உண்மையிலே எந்த ஒரு லாபமும் இல்லை. இப்படி தேவைப்படுறப்ப மழை பெய்யாமல் இவங்க கரெக்டாக அறுவடை பண்ண போது மழை பெய்ஞ்சு வேஸ்ட்டாக போச்சு. பாவம், எனக்கே ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. கள்ளக்கொடி வந்துட்டாங்க. இதுதான் நண்பர்களே, ஒவ்வொரு விவசாயியும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. பொதுமக்கள் விவசாயிகளோட நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுக்கணும். இதைத்தான் நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன். ஒரு சில பேர் வந்து லைக் போடுறதுனால என்ன பிரயோஜனம் அப்படிங்கிறாங்க. லைக் போட்டால் தான் நம்ம வீடியோ வந்து மற்றவங்க பார்ப்பாங்க. அப்போ தான் ஒவ்வொரு விவசாயிகளோட நிலைமையை வந்து நம்ம எடுத்து சொல்லும் போது மற்றவங்களுக்கு தெரியும். அப்படிங்கிற நோக்கத்தை தான் நம்ம வந்து லைக் போட சொல்கிறது. எல்லா விவசாயிகளும் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. விவசாயிகளோட நிலைமையை வந்து மற்றவங்க சொன்னா தான் தெரியும் பொதுமக்களுக்கு. இப்போ பொதுமக்கள் எல்லா பேருமே வந்து சினிமா போதையில் இருக்காங்க, சினிமா உலகத்தில் மூழ்கிட்டாங்க. அதான் உண்மை. அதனால தான் வந்து விவசாயிகளோட அருமை வந்து பொதுமக்களுக்கு தெரிய மாட்டேங்குது. இதே ஒரு விவசாயி வந்து ரோட்டோரத்தில் ஒரு கடையை போட்டு ஒரு பொருளை விற்றாங்கன்னா அது தற்காலிகமாக தான் அந்த கடை, அந்த சீசனுக்கு மட்டும்தான் போடுவாங்க. ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்க பொருளை தான் அவங்க வந்து கடையாக போட்டு அவங்க வந்து வியாபாரம் பார்க்குறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பேரம் பேசுவாங்க. இதே ஒரு பெரிய கடையில் போய் சூப்பர் மார்க்கெட்டு மாலில் போய் ஒரு பொருள் வாங்குறாங்கன்னா அவங்கக்கிட்ட பேரமே பேச மாட்டாங்க. சொல்கிறத கொடுத்துட்டு வாங்கிட்டு வருவாங்க. விவசாயிகள் ஏன் ரோட்டோரத்தில் கடை போடுறாங்கன்னா, இப்போ இந்த கல்லையை கொண்டு போய் நம்ம மார்க்கெட்டில் போட போகும்போது அதுக்கு வந்து கமிஷன் இருக்குது, இங்கேருந்து கொண்டு போகிற வண்டி வாடகை இருக்குது, எல்லாம் இருக்குது. அதெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்து சரி நம்மளே பக்கத்தில் போட்டால் அதில் ஒரு ரூபா ரெண்டு ரூபா லாபம் கிடைக்கும், இந்த லாபத்தை நம்ம வந்து நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு தான் நிறைய பேர் கடை போடுறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பேரம் பேசுவாங்க. ஒரு இளநியோ ஒரு கல்லையோ ஒரு வெள்ளரிக்காயோ ஏதோ ஒரு கடை விவசாயிகள் திராட்சை ஏதோ ஒரு கடை விவசாயிகள் போடுவாங்க. போடுறப்ப அவங்கக்கிட்ட பேரம் பேசுவாங்க. ஆனால் வந்து பெரிய பெரிய மாலு பெரிய பெரிய கடைகளில் போய் அவங்க வந்து எந்த ஒரு பேரமும் பேச மாட்டாங்க. யார்? பொதுமக்கள். ஆனால் வந்து விவசாயிகள்கிட்ட பேரம் பேசுவாங்க. அதைத்தான் சொல்றது, விவசாயிகள் இருந்தால் தான் அந்த சூப்பர் மார்க்கெட்டே பொருள் போகும். ஒவ்வொரு விவசாயியும் தற்சார்பு போல விவசாயத்துக்கு வந்துட்டாங்கன்னா பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்க? அப்போ வந்து விலைவாசி இன்னமும் கூடத்தான் செய்யும். இப்போ பொதுமக்கள் வந்து விவசாயிகள் வந்து ரோட்டோரத்தில் போடுற கடையில வந்து பேரம் பேசுறாங்க, குறைச்சி வாங்குறாங்க மாலில் கிடைக்கிறத விட சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட. இதே வந்து அந்த விவசாயிகள் வந்து அவங்களுக்கு தேவையானதை அவங்களே உற்பத்தி பண்ணி அவங்க குடும்பத்துக்கு மட்டும் வச்சுக்கிட்டு பொதுமக்கள் யாருக்கும் கொடுக்காம இருந்தாங்கன்னா அப்போ மால் என்ன பண்ணும்? வெளி மாநிலத்திலிருந்து பொருளை இறக்க போகும்போது விலைவாசி கூடும். இதைத்தான் நான் வந்து சொல்றேன். ஆனால் வந்து அதை வந்து சில பேர் வந்து தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க புரிஞ்சுக்கிறத பொறுத்து இருக்கு. நம்ம சொல்றது நம்ம வந்து பொதுமக்களோட நலத்துக்கும் விவசாயிகள் தமிழக விவசாயிகளோட நலத்துக்கும் தான் நம்ம சொல்றோம். ஆனா அதை வந்து தப்பு தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. அதை புரிஞ்சுக்கிறவங்கள பொறுத்து இருக்கு. அவங்க வந்து இன்னும் வந்து விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்காதவங்க தான் அப்படி வந்து பேசுவாங்க. விவசாயிகளோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டவங்க யாருமே அப்படி வந்து பேச மாட்டாங்க. அதைத்தான் நான் சொல்றது. அதனால விவசாயிகளுக்கு பொதுமக்கள் ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான் என்னோட இது. எனக்கு லைக் போடுங்க, போட வேணாம். நான் அதைத்தான் டிஸ்கிரிப்ஷன்ல எழுதியிருக்கேன். எனக்கு லைக் நீங்க போட வேணாம், ஆனா விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்க. விவசாயிகள் இருந்தா தான், இப்ப நான் இந்த காட்டை உழுகுறதுனால தான் மண்புழு இந்த காட்டுல வந்து உற்பத்தி ஆகும். இதே இங்கிட்ட ஒரு தரிசு காடு இருக்கு. இது வந்து எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு இந்த காடு வந்து ஒரு இருபது வருஷமா உழுகாம இருக்கு. உங்களுக்கே தெரியும், சீம கருவேல மண்டி போய் கிடக்குங்களா? இந்த காட்டுல மண்புழு இருக்குமா? அந்த சீம கருவேல மரத்தோட ஹீட்டுக்கு அது தண்ணியை உறிஞ்சுறதுக்கு அந்த இடத்துல வந்து மண்புழு இருக்குமா அப்படிங்கிறத நீங்க யோசிங்க. ஒரு விவசாயி உழுதாத்தான் மண்புழுல இருந்து பூச்சியில இருந்து பறவையில இருந்து அந்த சாப்பிடுற பறவை, இப்ப இது நான் உழுக மோட்டியும் கொக்கு வந்து இருக்கும். இந்த மைனா இருக்குங்களா, இந்த குருவி எல்லாம் எதுக்கு அலையுதுங்க? அதுல இருக்க புழுவை பூச்சிகளை புடிச்சு திங்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் அலையுதுங்க. அதனால தயவு செய்து விவசாயி உழுதா மட்டும்தான் பொதுமக்கள் சாப்பிட முடியும், சரிங்களா? அதே விவசாயம் இல்லைன்னா அந்த விவசாயம் பண்றதுக்கு விவசாயியே உயிரிழக்கும். ரெண்டுமே இருக்கலாம். விவசாயம் இருந்தா தான் எந்த ஒரு உயிருமே உயிர் வாழ முடியும். விவசாயியே உயிர் வாழணும்னா விவசாயம் தேவை. ஒவ்வொரு விவசாயியும் தற்சார்பு பொருளாதாரத்துக்கு தற்சார்பு விவசாயத்துக்கு போயிட்டாங்கன்னா யா- இந்த தமிழ்நாடு வந்து ரொம்ப கஷ்டப்படும். கொரோனா லாக்டவுன் காலத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, எவ்வளோ சாப்பாட்டுக்கு நம்ம கஷ்டப்பட்டோம், ஒரு பொருள் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டோம் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதனால தயவு செய்து அதனால தயவு செய்து விவசாயிகளோட நிலைமையை புரிஞ்சுட்டு விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் என் வீடியோக்கு லைக் போட வேணாம். என் வீடியோக்கு லைக் போட்டிங்கன்னா என் வீடியோக்கு லைக் போடும்போது ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் எக்ஸ்ட்ரா பார்ப்பாங்க. அப்போ பார்க்கும்போது நான் சொல்கிற கருத்து தெரியாதவங்களுக்கு போகணும்னு தான் நம்ம லைக் போட சொல்கிறது. அது நீங்கள் எனக்கு லைக் போடவே வேணாம், சரிங்களா? ஆனால் விவசாயிகளை ஆதரிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்கிறது. விவசாயம் சம்மந்தமாக நிறையா வீடியோ போடுறாங்க, அவங்களுக்கெல்லாம் ஆதரவு கொடுங்க. விருப்பம் இருந்தால் நம்ம வீடியோக்கும் ஆதரவு கொடுங்க. ஆனால் நான் வந்து என் வீடியோக்கு ஆதரவு கொடுங்கன்னு நான் சொல்லலை, நான் விவசாயிகளுக்கு ஆதரவு கொடுங்கன்னு தான் சொல்கிறேன். விருப்பம் இருந்தால் தான் என் வீடியோக்கு ஆதரவு கொடுங்கன்னு நான் சொல்கிறேன். அதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் இதே ஒரு நடிகை வந்து என்ன வேணாலும் போட்டால் அதுக்கு வந்து லைக் விழுகும். சின்ன பையன் ஒரு அக்கா ஒரு அக்காவும் ஒரு அண்ணனும் பேசுவாங்க. அதாவது அவங்க அம்மா அம்மாவும் மகனும் தான். அவங்க வந்து விவசாயிகளுக்கு நிறைய ஆதரவு பண்ணுவாங்க, ஆதரவாக வீடியோ போடுறாங்க. அந்த அண்ணன் சொல்லியிருப்பாங்க, ஒரு நடிகை வந்து விஷத்தை கூட குடிங்க, இது உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னால் அதை குடிக்க இந்த தமிழக மக்கள் வந்து ரெடியாக இருப்பாங்க. ஆனால் ஒரு விவசாயி இவ்வளோ கஷ்டப்படுறோம், இவ்வளோ வந்து அதில் வந்து செலவு இருக்குது, விவசாயத்தில் இவ்வளோ நஷ்டம் வருது அப்படின்னு சொன்னால் அதை வந்து மக்கள் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அப்புறம் எதுக்கு அவங்க வந்து விவசாயம் பார்க்குறாங்க அப்படின்னு பல பேர் நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்க பேசுறதை பொறுத்து நமக்கு தெரியும். அதனால தயவு செய்து விவசாயம் அவங்க பார்க்கலைன்னா நீங்கள் சோத்துல கை வைக்க முடியாது அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே.